வானம் எங்கள் எல்லையே, பூமி எங்கள் அன்னையே, சொந்தமாக கிண்ணம் உண்டு அன்னமில்லையே. வானம் எங்கள் எல்லையே, பூமி எங்கள் அன்னையே, சொந்தமாக கிண்ணமுண்டு அன்னமில்லையே. இறைப்பவர் பல ஆயிரம் உணவின்றி தவிப்பவர் பல கோடிகளே. உயிர் வாழ தேடிடும் உணவதுவே கழிவோடு கலந்திடுதே. நீரும் சோறும் இன்றி ஏங்கும் கூட்டம் வாடிடுதே.
நேர்கள் அனைவருக்கும் மாலை நேர வணக்கங்கள். மற்றொரு உதவும் கரங்கள் நிகழ்ச்சியூடாக உங்கள் அனைவரையும் இன்றைய மாலை பொழுதில் சந்தித்திருக்கின்றேன். வார வாரம் எங்களுடைய இந்த உதவும் கரங்கள் நிகழ்ச்சி எவ்வாறான மக்களை நாங்கள் கொண்டு சேர்க்கின்றோம் என்பது உங்களுக்கு தெரிந்த ஒரு விடயம். இன்றைய நாளையும் நாங்கள் இருக்கக்கூடிய இடமாக வட்டுக்கோட்டை அராலி பகுதியில் தான் இந்த உதவும் கரங்கள் நிகழ்ச்சியும் வந்து காண காத்து கொண்டிருக்கின்றோம். இன்றைய நாளையும் நாங்கள் உங்களுக்காக ஒரு சில குடும்பங்களை இந்த நிகழ்ச்சியூடாக அடையாளப்படுத்த காத்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இந்த புதிய ஆண்டிலும் எங்களுடைய இந்த நிகழ்ச்சி இன்னும் நிற்காமல் ஓடிக்கொண்டிருக்கிறது என்பதுதான் உண்மையான ஒரு விடயம். இந்த சந்தர்ப்பத்தில் எவ்வாறான மக்கள் எவ்வாறு இருக்கிறார்கள், அவர்களுக்கு என்ன தேவைப்படுகிறது என்பது தொடர்பாக ஒரு அலசி ஆராய்ந்து அவர்களுக்கு எவ்வாறு இந்த உதவிகள் கிடைக்கப்பெற வேண்டும், அவர்களுக்கு உதவிகள் கிடைக்க வேண்டும் என்பதற்காகவே நாங்கள் இப்படி நகர்ந்து செல்கின்றது எங்களுடைய உதவும் கரங்கள் நிகழ்ச்சி. இன்றைய நாளிலேயும் நாங்கள் ஒரு குடும்பத்தை உங்களுக்காக அடையாளப்படுத்த காத்து கொண்டிருக்கிறோம். அவங்க இப்ப என்ன நிலையில இருக்கிறார்கள், அவர்களுக்கு என்ன தேவைப்படுகிறது என்பது தொடர்பாகத்தான் நாங்கள் இந்த நிகழ்ச்சியை வந்து கொண்டு செல்ல காத்து கொண்டிருக்கிறோம். கட்டாயம் இந்த நிகழ்ச்சியை ஆரம்பத்திலிருந்து முடிவு வரை நீங்கள் பாருங்கள். பார்த்ததுக்கு பிற்பாடு யார் உதவி செய்ய ஆசைப்படுகிறீர்களோ, யார் உதவி செய்ய விரும்புகிறீர்களோ அனைவரும் அவர்களுக்கான அந்த உதவிகளை வழங்க வேண்டும் என்பதை கூறிக்கொண்டு இப்ப நிகழ்ச்சியில வந்து நாங்கள் அந்த அக்காவை அறிமுகப்படுத்த போறோம். வாங்க. என்ன நேர்களே, நான் ஆரம்பத்திலே உங்களுக்காக கூறியிருந்தேன், இன்றைய நாளையும் அராலி வட்டுக்கோட்டை பகுதியில் வந்து நாங்கள் ஒரு குடும்பத்தை அறிமுகப்படுத்த போறோம்னு சொல்லி. இந்த அக்கா தான் இன்றைய நாளில் எங்களுடைய உதவும் கரங்கள் நிகழ்ச்சியூடாக இணைந்து கொள்ள காத்து கொண்டிருக்கின்றார். அவருக்கு என்ன பிரச்சனை, என்ன தேவைப்படுகிறது, அவர்களுடைய குடும்பம் எவ்வாறான சூழ்நிலையில் இருக்கிறது என்பது தொடர்பாக எங்களுடைய நிகழ்ச்சி கடந்து செல்ல காத்து கொண்டிருக்கிறது. வணக்கம் அக்கா.
வணக்கம்.
வணக்கம். இந்த உதவும் கரங்கள் நிகழ்ச்சியூடாக உங்களை சந்திச்சிருக்கிறேன். சரி, உங்களை பற்றி ஒரு சிறிய அறிமுகத்தையும் சொல்லிக்கொண்டு உங்களோட குடும்பத்துல யார் யார் இருக்கிறீங்க அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
எங்களோட வீட்டு நாங்கள்லாம் 5 குடும்பம் இருக்கிறோம். 5 பேரில் 2 பேர் கல்யாணம் செய்து போட்டுன்னா அவையும் கஷ்டப்பட்டதுக்காக போய் விழுந்து இருக்கணும். இப்போ எங்களுக்கு ஒரு உதவியால் ஒன்றுமே இல்லை. கியூஆர் கார்டு தாரது 5000 ரூபா தாரது. பள்ளிக்கு செலவுக்கும் பத்தாது. அவரும் வேலைகளுக்கும் போகிற கூலி வேலைக்கு தான் போகிறது. அதுவும் 2000 ரூபா கொண்டு வருவார். காதும் கேட்காது. வேலைக்கு போன்னு பேசினோடனே பேசுகிறார் என்ன, ஏன்னா காதும் கேட்காது, நான் அங்கே திரிகிறது வேலைக்கு என்று சொல்லி ஒன்றை விட்டு ஒரு நாளைக்கு தான் போகிறது. அதை கொண்டு தான் ஜீவிக்கிறது. இந்த சின்ன குழந்தை 1.5 வயசு, அதுக்கான சாப்பாடு இல்லை. எத்தனை நாளாக கஷ்டப்பட்டு கொண்டே நாங்கள் இருக்கிறோம். தந்த வீடு அரை குறையாக இருக்குது. அதுக்கு ஒரு இது இல்லை. இந்த மழையால் தண்ணிகளுக்கு சேறுகளுக்கு இப்படியோ அங்கேயும் இங்கேயும் திரிஞ்சாதான் அந்த குழந்தையும் கொண்டு ஒரு தரம் உதவியே ஒன்றும் செய்யணும் இல்லை, ஒன்றும் செய்யலை. எல்லா இடத்தையும் இப்படி தான் கதைக்கிறதும் எல்லாம் செய்கிறதும். ஆனால் ஒரு தரம் ஒன்றும் செய்கிறீர்கள். எந்த முறை நிவாரண வெள்ளாளிகளுக்கும் ஒன்றுமே எங்களுக்கு தெரியல. அங்கே அந்த ஏழாத அம்மா ஒரு பெட்டியை கொண்டு வச்சுக்கிறோம். அதுதான் அங்கே தோட்ட வேலைகளுக்கு போய் 300 400 500 மணி சொல்லித்தான் அங்கே இந்த மழைக்கு நாங்கள் ஜீவிச்சு கொண்டு வந்தோம் நாங்கள். இப்போ அதுவும் இல்லை. இப்போ இந்த குழந்தை வச்ச வெறும் தேத்தண்ணி தான் குடிக்கிறது. அதுக்கு மாப்பட்டியும் இல்லை, ஒரு இதுவும் இல்லை. எங்களுக்கு ஒரு வாழ்வார் உதவி என்றானே என்னென்ன செய்யுங்க. ஒரு டொய்லெட் இல்லை, ஒரு கிணறு இல்லை, ஒரு தொட்டி இல்லை, ஒன்றுமே இது இல்லை. இப்போ நாங்கள் இருக்கிற 4 பேரும் தான் இருக்கிறோம். ஒன்றுக்குமே இது இல்லாத தான் இருக்கிறோம். இப்போ நாங்கள் கரைச்சல் பட்டு கொண்டு கஷ்டப்பட்டு கொண்டு எல்லா இடமும் இப்படித்தான் நான் போகிறதும் கதைக்கிறது, எல்லா இடத்தையும் கேட்குறது, ஜீசஸோட கதைக்கிறது, அவருத்தி அக்காவோட கதைக்கிறது, எல்லாரோடையும் கதைக்கிறது. அதையும் இப்படியோ பாஞ்சு பாஞ்சு போட்டு இப்படியோ இப்படி நம்ம வரும் வரும்னு சொல்லி ஒன்றுமே செய்ய இல்லை. அந்த அரை உர திட்டத்துக்கு ஒரு பக்கத்துக்கு தகரம் போட்டுட்டு அப்படியோ இருக்கிறோம். வீடெல்லாம் நிலங்கள் ஈரங்களை செய்து இப்போ 25,000 ரூபா தான் தந்தேன் அந்த கொட்டில் போட்டு கொண்டு இருக்கிறதுக்குன்னு சொல்லி. அதை இங்கே வந்து தகரம் தான் பண்ணி போட்டுட்டு இப்போ இருக்கிறோம் திருப்பியும். இப்படியே சாக்குறாக்கு அப்படியா எங்களோட இது போய்க்கொண்டே அப்படியே இருக்குது. எங்கே அவர் முன்ன வச்சா ஒரு 500 1000 கொண்டு தருவார் மகனும். அதுவும் அவையும் கஷ்டப்பட்ட குடும்பம், வீடு இல்லை வாசல் இல்லை, அவையும் ஒரு இரவல் வீட்டில் தான் அவையும் இருக்கணும். அப்போ அவைய நாங்கள் என்னென்னு கேட்குறது, அவருக்கும் ஒரு கை குழந்தை. அப்போ நாங்களும் அவரை கொடுமைப்படுத்தலை, ஒன்றும் செய்யலை, கேட்காம இல்லாது சாரத்தை வேண்டி சாப்பிட்டு கொண்டிருக்க வேண்டியதான். அப்படியோ செய்து கொண்டு இருக்கிறோம். நாங்கள் ஒரு தரம் ஒன்றும் செய்யணுமே இல்லை எங்களுக்கு.
எல்லாம் இந்த இப்படியே பார்த்து பார்த்து கொண்டு போகிறதும் வந்து படம் எடுக்கிறதும் அப்படி செய்கிறது. கீவார் காயான்னு பிள்ளை பள்ளிக்கும் போகிற பிள்ளைக்கு ஒரு சைக்கிள் இல்லை. நடந்து போய் நடந்து வெறும் பஸ்ஸுக்கு செய்யணும் காசு இல்லாட்ட நடந்து தான் போய் வர்றது. சாப்பாடு இல்லாட்ட வந்து பள்ளிக்கூடத்துக்கு போட்டு சேர்த்து முன்னேறம் சாப்பாடும் இல்லாத சூதனுக்கு போட்டு வரும். அப்படி இருக்கிற நாங்கள் கஷ்டப்பட்டு கொண்டு கரைச்சல் பட்டு கொண்டு ஒரு தெரு முண்டும் செய்யணும். இப்போ ஒரு கிட்டாளில் வந்து படம் எடுத்து எல்லாம் செய்து உங்களுக்கு உதவி செய்யலாம் கொள்ளலாம் சொல்லி வந்து அந்த கக்காம வரையில என்ன செய்யுதுன்னு கேட்குறதும் இல்லை, வாரதும் இல்லை. இப்படியோ இருக்க தோட்ட வேலைக்கு போகிறேன்னா நான் அந்த குழந்தைய விட்டு நான் அங்கே போகிறது ஒன்றும் செய்யலை. அது எனக்கு முழங்கால் ரெண்டும் குத்து கால் குத்து நடக்க கிடக்க இயலாது. அப்படி போனா கொண்டு அந்த குழந்தைய வச்சுக்கொண்டு அப்படி செய்து கொண்டு இருக்கிறது. அப்படியோ தான் போய் கொண்டு வேறு பேசினா தான் அங்கே ஒரு 2 நாளே போவார், 3 நாள் காலத்தான் கொண்டு வந்து வச்சுக்கு சாப்பிட்றது. அப்படித்தான் நடக்குது எங்களோட வீட்டில். இப்போ
சரி, உங்களை மொத்தமாக எத்தனை பிள்ளைகளம்மா?
நாங்கள் இப்போ 2 பேர் இருக்கிறோம். 2 பேர் செய்து போட்டிருந்தோம் கல்யாணம்.
2 பேர் கல்யாணம் கண்ணு, 2 பேர்.
ஓ, 2 பேர் இருக்கணும்.
சரி, கடைசி குழந்தைக்கு எத்தனை?
கடைசிக்கு வேறு 1.5 வயசுங்கோ, 1.5 வயசு. இப்போ போசாக்கு சத்து மா கொடுக்குறோம்னு சொல்லி அதுவும் இப்போ நிப்பாட்டி எல்லாம் செய்துட்டோம். அவருக்கு இப்போ 6 மாதத்துலேருந்து 15 வயசு இந்த நிற உறைஞ்ச பிள்ளைகளுக்கு அதுக்குன்னு சொல்லி சத்து மாக்கள் கொடுத்தா செய்து அது செய்தவ பிள்ளை நிற பத்தாது பத்தானே இந்த ஹாஸ்பிட்டலில் கொண்டு வச்சுருந்தா செய்து இப்போ 8,400 தான் நிற்கிது நிற. அதுக்கு ஒரு மாப்பட்டி கொண்டவே காசு இல்லை, வீடும் இல்லை, ஒன்றும் இல்லை. அரை உரை திட்டத்தில் இருக்குது. வீட்டு திட்டம் தந்தது சைத் தந்த திட்டம் அரை உரையில் இருக்குது. மற்றது தகரம் போட்டுட்டு தான் நாங்கள் இருக்கிறோம். பிள்ளைகளெல்லாம் கல்யாணம் செய்து போயிட்டுது. அவர் கல்யாணம் செய்து 1.5 2 1 வருஷமாச்சு. மூத்தையார் கல்யாணம் செய்து அவருக்கு ஒரு கை குழந்தை இருக்குது. மற்ற கல்யாணம் செய்து 2 மாதம் ஆச்சுது. அவ இப்படி எங்களுக்கு சரியான கஷ்டமாக இருக்குது. பார்க்க கொள்ள ஆட்கள் இல்லை. அவர் காது கேட்காது, கூலி வேலைக்கு தான் போகிறவர். அது பாலி மிந்திர தான் போவார். நானும் இல்லங்கப்பட்டு தான் அவரை கலைக்கிறது. நான் காது கேட்காம இங்கே வேலைக்கு போகிறது கொள்வது என்று சொல்லி பேசுவார். என்ன அப்போ நான் என்ன இந்த குழந்தைக்காக சாப்பாடு இல்லை கொள்கிறேன்னு சொல்லி நான் கலைக்கிறது கொள்வது. ஒருத்தருமே உதவி செய்யணும் இல்லை. அந்த கீவார் காசு தான் மட்டும் 5000 ரூபா தாரது. அதை கொண்டு தான் என்னென்ன சாமான் பண்ணேன, கடன் காசு கட்டினேன்னு தந்த வீட்டு திட்டக்காரனுமே எங்களை வில்லங்கப்படுத்தி இது செய்து கொண்டே இருக்கணும். அவன் இந்த காசுகள் கொடுக்கையில கொள்ளையில வீடு கட்டி வர உரையில் நிற்கிதுன்னு சொல்லி அவையும் கடன்காரரும் வந்து என்ன யாக்கினப்படுத்தி கொண்டு நிற்கணும். அப்போ நானும் பிடிக்கும் எல்லா இடத்தையும் போய் வாரது, கதைக்கிறது, எல்லாம் செய்கிறது, அவையும் வந்து படம் எடுக்கிறது எல்லாம் செய்யணும். ஆனால் ஒருத்தருமே உதவி செய்கிற இல்லை எங்களுக்கு. மற்றது பள்ளிக்கம் போகிறது 9ஆம் ஆண்டு இப்போ அவர் படிக்கிறார். அது நடந்து தான் போகிறது, பஸ்ஸில் போகிறது, சில நேரம் நடந்து வருவார். காசு இல்லாட்ட நேரம் நடந்து போய் நடந்து வந்து அப்படியா அப்படியா அது போய்க்கொண்டே இருக்குது குழந்தையும். அவர் இப்போ 9ஆம் ஆண்டு படிக்கிறார். அதுவும் கஷ்டத்திலாம் போகுது வருது. ஆனவாயில் சாப்பாடும் இல்லை அதுக்கு.
இப்படியே போகிறதுமா வாரதுமா வெளிக்கிட்டு டியூஷனுக்கும் போவார், பேருந்து வருவார். பொழுது வரத்தான் அங்கே அஞ்சாறு சாப்பாடு. அது அம்மா தான் வேலாத பிள்ளைய வச்சுக்கிறா. அதுதான் அங்கே தோட்ட வேலைகளுக்கு போய் 200 என்ன சமைச்ச நீ கொண்ட நீ வந்துட்டு 200 ரூபா 300 ரூபா தருவா 500 ரூபா மாக்கு புட்டாவிங்க எல்லாம் சோத்த காய்ச்சுங்கன்னு சொல்லி அதால் அங்கே ஜீவன் போய்க்கொண்டே இருக்குது எங்களோட வாழ்க்கையால் என்று சொல்லி நாங்கள் இப்போ உங்களோட கதைக்கிறோம். நீங்கள் என்ன உதவி செய்கிறீர்களோன்னு நீங்கள் தான் யோசித்து செய்யணும். வாழ்வாரத்துக்கு கொண்டு செய்யுங்க. அவருக்கு காது கேட்காது. அப்படி 6 மாதமாக போச்சுது. அவர் ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போய் நாங்கள் வரோம் பண்ணி தை மாதம் வர சொன்னவை கொண்டு திருப்பி காது பார்த்து ஆப்ரேஷன் செய்கிறதுக்கு. அப்போ அதுக்கும் சிலவுகளுக்கும் காசு இல்லை. நாங்கள் என்ன செய்கிறோன்னு யோசிச்சு கொண்டே இருக்கிறோம். ஆனால் கிணறு இல்லை, டொய்லெட் இல்லை. பக்கத்து வீட்டை போனோடனே ஜனங்கள் பேசுது, பக்கத்து ஜனங்கள் கட்டெல்லாம் தானே செய்யலாம் தானேன்னு சொன்னால் என்னத்தை போய் செய்கிறது நாங்கள்? தாரைக்கு வார காசு இல்லை. அதுவும் சாமான் மூட்டைத்தான் சரி கொண்டு வர காசு. அரசாங்கத்தில் அங்கே வீட்டை காய்ச்சோன்னே பதிஞ்சு ஓட்டு விடியணும். அது எல்லாம் இது ரெண்டு பதினா மாணிக்க ஒன்றும் தந்தான் காணையில் எங்களுக்கு. அது அரை குறையில நிற்கிது. கட்டின குறையில வீட்டு திட்டம் சைட்டு தந்த வீட்டு திட்டம் அரை குறையில நிற்கிது. அப்படியோ அரை குறை நின்று அப்படி தகரம் கொண்டு போட்டுட்டு அப்படியோ நாங்கள் இருக்கிறோம். அது எல்லாம் நிலமெல்லாம் ஊறிட்டுது. இப்போ காற்று மழைக்கு வந்து எல்லாம் தகரம் எல்லாம் பிடுங்கி அதெல்லாம் செய்து இப்படி அங்கே மாறி இங்கே மாறி பக்கத்து வீடு வழியாக இருக்கிறது கொள்வது. இப்போ அங்கே மழை விட்ட வழியாக இப்போ இருக்கிறோம். அதுக்கு தகரம் போட்டுட்டு அது 25,000 ரூபா தந்த வேறு அரசாங்கத்திலேருந்து இந்த கொட்டில் வீடு தகரம் பிடுங்கினான்னு சொல்லி அது தந்து தான் இப்போ தகரம் வேண்டி போட்டேன். நாங்கள் கயிறுகள்லாம் மிச்சத்தை கட்டி போட்டு இழுத்து கட்டிட்டு இருக்கிறோம். நான் காற்று மழை வந்தாலும்னு சொல்லிட்டு நாங்கள் இப்போ 8 வருஷமாக இருக்கிறோம். அதுக்கு முதல் பக்கத்து இரவில் வீட்டில் இருந்தாங்க, வாடகைக்கு இருந்த நாங்கள் இருந்துட்டு தான் வேந்து திட்டம் தந்தா போல் கொட்டில் ஒன்று போட்டுட்டு இருந்து வேந்து கொட்டு கட்டினாங்கள். அப்படி அதுவும் இரவுரையில் தான் இருக்கிறோம் வீடு. அரை உரையெல்லாம் சொந்த காணி ஒன்றும் இல்லை, ஒரு இல்லை. அது மாமா தான் தந்த காணி, அவரே கொடுத்த காணியெல்லாம் வீடு கட்டி இருக்கிறோம் நாங்கள்.
ஆக மொத்தத்துல அம்மாவுக்கு வந்து சொந்த உறுதி காணி கூட உங்களுக்கு இல்லை.
ஓ,
சரி, இப்ப நீங்க திருமணமாகி உங்களோட இடமா வட்டுக்கோட்டை இல்லைன்னு சொன்னா உங்களோட கணவற்ற இடமா?
அது கணவர்ட்ட இடத்துல நாங்கள் இருக்கோம். எங்களோட பண்டத்தெருப்பு சாந்தி அம்மாண்ட இடம். அப்போ இங்கே சொந்தமாக இருந்து அப்பா கல்யாணம் செய்தாப்புல, அப்படி அம்மா செய்தாப்புல, அப்படி இங்கே இருக்கிறோம் அராலியில்.
சரி, இங்கே வந்துட்டீங்க. சரி, இப்ப மொத்தத்துல உங்களுக்கு எல்லாமே பிரச்சனை. பார்க்க போனா உங்களுக்கு சொந்த காணி உறுதி இல்லை, கை குழந்தை இருக்குது, மற்றது படிக்கிற பிள்ளை இருக்குது, மற்றது உங்களுக்கு ஒரு பாத்ரூம் வசதி இல்லை, சரியா நீங்க 3 வேளை உணவு உண்றதுக்கு கூட உங்களுக்கு சரியான ஒரு வசதி இல்லை.
ஓ ஓ ஓ ஓ வசதி ஒன்றுமே இல்லை எங்களுக்கு.
ஆக மொத்தத்துல உங்களுக்கு எங்களால என்ன உதவி தேவைப்படுதுன்றதை சொல்லுங்க.
மொத்தத்தில் எங்களுக்கு என்ன டொய்லெட்டும் தந்து கிணறும் திருத்த தந்தால் நல்லது எங்களுக்கு.
உங்களுக்கு ஏற்கனவே கிணறு இருக்குதா?
ரெண்டும் தான் நாங்கள் கிணறு இல்லை, தொழில் குழாய் கிணறு அடிக்கத்தான் நாங்கள் இப்போ பிள்ளை கொண்டு வேலைக்கு போனது. அவள் வேலைக்கு போய் தான் இந்த காசு 50,000 ரூபா தான் போட்டு அந்த இதில் வச்சு நான் சீட்டு போட்டு இப்போ அதைத்தான் நான் எடுத்து குழாய் கிணறு அடிக்கிறதுக்கு அவைக்கு கொடுத்தது. இப்போ அது மாதிரி அது பிள்ளை கல்யாணம் செய்து அவள் போடணும். அவள் இப்போ சீதனம் பையன்ட்டு நிற்கணும். அப்போ அதுக்கு நாங்கள் எங்கே போகிறது? அப்போ அந்த 50,000 நீ அவாவுக்கு தான் கொடுக்கணும்.
மூத்த மகளுக்கு எத்தனை வயசு?
அவாவுக்கு 19 வயசு, ரெண்டாவது பிள்ளைக்கு. மூத்தவருக்கு தான் 22 வயசு, ஆம்பளை பிள்ளை அவ.
எல்லாருக்கும் கல்யாணம் கட்டி பிள்ளைகள் இருக்கு,
அவ 2 பேரும் செய்துட்டோம். அவள் தான் பிள்ளை இல்லை, மகளுக்கு பிள்ளை இல்லை, அவாவுக்கு பிள்ளை இருக்கு, மகனுக்கு இருக்கு.
மகனுக்கு பிள்ளை இருக்குது. சரி, உங்களுக்கு கணவன் வந்து ஆரம்பத்துல எப்படி அவர்கிட்ட வேலையெல்லாம் ஒரு நாள் கூலி வேலை தானே போறவர்?
ஒரு நாள் கூலி வேலை தான் போகிறார். அவர் இப்படி கூலி வேலை இன்றைக்கு போனாருன்னா நாளே போக மாட்டார். நாளே போனால் அடுத்த நாளே போக மாட்டார். நாங்கள் நாளை தான் போவார் வேலைக்கு. 2 நாளைக்கு ஒருக்கா வீட்டில் இருந்துட்டு தான் போவார். தன்னா காது நோவுதா, மண்டை வலிக்குதா, அது செய்தாமன்னு சொல்லி அப்படியோ சொல்லிக்கொண்டே இருப்பார். அப்போ நான் தான் பேசுகிறேன். 2 நாளைக்கு அந்த 2000 ரூபா கொண்டு வந்தால் தான் அது 2 நாளைக்கு சமைச்சு சாப்பிட்டு பேந்திருக்கிறது. பேந்தாவா வந்து பார்த்து பேசிட்டு தான் பேந்தாவா 500 300 வந்துட்டு அவா போகிறது அம்மா. அப்படித்தான் எங்களுக்கு போய்க்கொண்டே இருக்குது. அதுக்கு வெறும் தேத்தனை தான் ஒவ்வொரு நாளும் பெருக்கிறது. ஒரு மாப்பட்டி கூட வேண்டு பிறந்ததுக்கு இன்னும் மாப்பட்டிக்கு அதுக்கு வேண்டி பெருக்கல.
குழந்தை பிறந்து இப்போ 1.5 வயசு, 1.5 வயசு அது வரைக்கும் அவருக்கு ஒரு பால் கூட நீங்க பறிக்கல.
1.5 வருஷம் ஆச்சு. பால் கூட இல்லை, தேப்பாலும் இந்த தேத்தண்ணியும் தான் பெருக்கிறது. மற்ற இந்த பிஸ்கெட்டு அது எல்லாம் பண்ணுறது. ஒரு மாப்பட்டி வேண்ட ஒரு கோட்டிலிருந்து மாத்திரிக்கவோ கொல்லவோ ஒரு போசாக்கு சேர்த்து செய்யவோ ஒன்றுக்குமே வசதி இல்லை.
சரி, உங்களுக்கு அவருக்கு இந்த கிளினிக் மூலமா தார அந்த சத்துமா எதுவுமே தாரே இல்லை?
அது செய்தவ 2 மாதமாக செய்தவ சத்து மாடு சரி செய்து நாங்கள்லாம் சாமானம் அது பண்ணி கொண்டு போகணும். ஒரு நாளைக்கு ஒரு சாமான் பண்ணி கொண்டு வரோம். உருளைக்கிழங்கு இல்லை நூடுல்ஸ் அது ஒரு நாளைக்கு பண்ணி கொண்டு போகிறோம். மற்ற இல்லை 12 பேரில் 12 பேரும் கொண்டு செய்கிறது. செய்தவ அவ பதிஞ்சவ இப்படி நாங்கள் போசாக்கு மாக்கள் அதில் தாரம்னு சொல்லி அதுவும் இப்போ பதிஞ்சு இப்போ வேறு 1.5 வயசு ஆச்சுது.
ம்.
ஒரு வயசுல பதிஞ்சவ 2 வருஷம் ஆச்சுன்னு தெரியல, 2 மாதம் ஆச்சு.
ஒருக்கா கூட உங்களுக்கு அது தெரியல.
ஒரு கா கூடியும் தெரியல, செய்தும் தெரியல,
சரி, உங்களோட ஜிஎஸ் மூலமா உங்களுக்கு ஏதாச்சும் உதவி, சின்ன பிள்ளைகள் இருக்கணும், படிக்கிற பிள்ளைகள் இருக்கணும், ஆக உங்களுக்கு அரசாங்கத்தால கிடைக்கிறேன்னு சொன்னா கியூ.
ஒன்றுமே செய்யலை உதவியை. அரசாங்கத்தால் இருக்கிற அந்த 5000 ரூபா கியூஆர் காசு தான் மட்டும். மற்றது அந்த பெரிய பெரிய மாளிகை வீடு கட்டியிருக்கிறாங்க, கல் வீடு கட்டியிருக்கிறாங்க, அவைக்கெல்லாம் 15,000 ரூபா 12,800 ரூபாண்டெல்லாம் கொடுக்கணும். எங்களை வீட்டை பார்த்தாவே இப்படி இருக்கிறன்னு சொல்லி ஜனம் பார ஜனம் முழுக்க பேசுது. இவ்வளோ ஜனத்துக்கு இப்படி காசு குடிக்கணும், உங்களுக்கு ரெண்டு இப்படி வருது காசு ரெண்டு அதுவும் கேட்டுட்டு போயினோம். அதுக்கு நாங்கள் என்ன மறுமொழி சொல்கிறது அவைக்கு? ரெண்டா ஜிஎஸ்க்கும் கண் தெரியலை, அவைக்கும் தெரியலை. கண் பார்க்குற அவைக்கும் வந்து படம் எடுக்கினோம், கொள்ளினோம், பெரியனோம், அதை செய்யணும், பார்த்து கொண்டு போயினோம்.
சரி
5000 ரூபா தான் எங்களுக்கு கொடுப்பேனே தாரது மட்டும்.
மழை காலத்துல என்ன மாதிரி நீங்க இருக்கீங்க?
மழை காலத்துல எல்லாம் இப்படித்தான் சேராக கிடக்கும் வீடு. நான் கூட்டிக் கொண்டே காட்டினேன் அவைய. காட்டுத்தான் மேந்து கொட்டில் வீடுன்னு சொல்லி ஒரு பக்கம் தான் தகரம் இப்படி சைட்டாக போட்டுட்டு இருக்கிறோம். ஒரு பக்கத்து வீடு அப்படி இதாக போச்சு, சேராக வந்துட்டு சமைக்கிற இடம் தகரங்கள்லாம் தூக்கி எறிஞ்சு பேந்தாவே கூட்டி கொண்டு காட்டி பேந்தாவே படங்கள் எடுத்து போட்டு தான் 25,000 ரூபா போட்டவ போட்டு தான் தகரங்கள் வேணுனது அவைக்கு வேண்டி போட்டேன் நாங்கள். அதுவும் 10 ஒரு தகரம் 2000 ரூபா, 4 தகரம் வாங்கினது.
ஆக மொத்தத்துல உங்களுக்கு கிடைச்ச எந்த ஒரு உதவியுமே வந்து ஒரு திருப்தி இல்லாத ஒரு உதவி தான் கிடைச்சு.
திருப்தி இல்லாத உதவி தான் கிடைச்சிருக்கு எங்களுக்கு,
அதோட வந்து கடைசி மட்டும் உங்களோட பயணிக்கிற மாதிரி எந்த ஒரு உதவியும் இல்லை.
எந்த ஒரு உதவியும் இல்லை.
இப்ப நீங்க இந்த உணவுன்றதை தாண்டி உங்களுக்கு வீட்டுல வந்து ஒரு டாய்லெட் கட்டணும், அதுக்கு பிறகு ஒரு தண்ணி வசதி உள்ள ஒரு கிணறு வேணும். அந்த ரெண்டும் தான் நீங்க இப்ப எதிர்பார்க்குறீங்க.
ஓ ஓ
அதற்கு பிறகு பிள்ளைகளுடைய வருங்காலங்களை வந்து நீங்க பார்த்து கொள்ளுவீங்க, அப்படித்தானே?
ஓ
சரி, கணவனுக்கு என்ன ஹாஸ்பிட்டல்ல சொல்றீங்க?
அவருக்கு மற்ற மாதம் வர சொன்னவ, காது க்ளீன் பண்ணி ஒப்புரேன் செய்யணும்னு சொன்னவ. இனி மற்ற மாதம் போனால் தான் தெரியும் இனி என்ன சொல்லணும். இப்போ 3 தரம் கூட்டிக் கொண்டு போச்சாச்சு.
ம்.
கமரா விட்டு பார்த்தவ இந்த சவ்வு இந்த காது ஓட்டுன்னு தெரியுதாமன்னு சொல்லி அது ஒப்புரேன் செய்யணுமான்னு சொன்னவ.
சரி அம்மா, கட்டாயம் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிறவங்க உங்களுக்கு உதவி செய்யணும்னு சொல்லி நான் ஆசைப்படுறேன். 1.5 வயசு வரைக்கும் ஒரு சின்ன ஒரு கை குழந்தையை வச்சிருக்கிறா. அதுக்கு மாப்பாலை வந்து இது வரைக்கும் அவ கொடுத்தது இல்லைன்னு சொல்லி கவலையோட சொல்றா. அதோட படிக்கிற பிள்ளைகள் இருக்கிறார்கள். அதற்கு முதல் பிறந்த பிள்ளைகள் எல்லாம் திருமணம் செய்து விட்டார்கள். எனவே வந்து இந்த அம்மாவுக்கான உதவிகள் கிடைக்கப்பெற வேணும்னு சொல்லி நானும் கேட்டுக்கொள்கிறேன்.
மனுஷனுக்கு காது கேட்காது, ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போகணும். அதுக்கு நீங்களாம் என்னென்ன ஒரு உதவி செய்யுங்க. நான் இப்படி காய்ச்சி கொண்டு இருக்கிறேன், இந்த வீடியோவை பாருங்கள். நீங்களாம் என்னென்ன உதவி செய்யணும் எங்களுக்கு. மற்ற படிக்கிறார் 9ஆம் ஆண்டு படிக்கிறார், அவருக்கு ஒரு சைக்கிள் உதவியாலும் செய்து கொடுங்கோ. அவர் பள்ளிக்கூடம் போகிறார், பஸ்ஸில் தான் போகிறது வாரது. சில நேரம் பஸ்ஸுக்கும் காசு கிடைக்காது. விடிய எழுப்பி 6:30க்கு நடந்து போவார், சாப்பாடும் இருக்காது. வந்து வரைக்கையும் நடந்து தான் வருவார். அங்கே 2 மணி 3 மணிக்கு தான் பள்ளிக்கூடத்தாலையும் வருவார். அதுக்கும் சாப்பாடான வாயில இருக்குது. வந்து வீட்டையும் வந்து 6 சுவரிக்கா வலிக்கிட்டு டியூஷனுக்கு போயிடுவார். இப்போ 6 மணிக்கு பிறகு தான் வந்து என்ன உணவு சாப்பிட்டானா சாப்பிடாட்டு விட்டால் பிஸ்கெட்டு எல்லாம் தேத்தண்ணிங்க எல்லாம் காய்ச்சுற சாப்பாட்டை சாப்பிட்டு இருப்பார். இப்போ எந்த ஒளியும் விடியொலியும் போடுவார். அதுக்கு சைக்கிள் கூட ஒரு உதவியும் இல்லை. சைக்கிள் என்னென்ன உதவி செய்யுங்க எங்களுக்கு. பள்ளிக்கூடம்ல தூரத்தான் போய் வாரது, நடந்து வாரது. சில நேரம் போகிறவர் காசு இல்லை, அதுக்கு சாப்பாட்டுக்கும் காசு இல்லை, ஆன வாயில் பஸ்ஸுக்கும் காசு இல்லை போய் வாரத்துக்கு. நீங்கள்லாம் இந்த வீடியோ பார்த்து நல்ல உதவி செய்யுங்கோ. இந்த பிள்ளை நல்லா படிக்கக்கூடிய பிள்ளை, அவர் போய் வாரதும் நல்லா நல்லா படிப்பார், எல்லாம் செய்வார். அது வேறு மாதிரிலாம் வேலைக்கு பஸ்ஸுக்கு நேரம் செல்ல போனாலும் அவ முட்டுக்காலில் இருத்தி விடுவேன் நான் பள்ளிக்கூடத்தில். நேரம் செல்ல வந்துட்டீங்கன்னு சொல்லி அதை நடந்து போகிற அளவில் நேரம் சென்றுடும். இங்கேருந்து நடந்து போகிறது பஸ்ஸுக்கு காசு கண்டு சொன்னால் அவரும் வேலைக்கு போகணும். காது மேலான்னு சொல்கிறார், காசு இல்லை. பக்கத்து வீட்டை கேட்க போனாலும் சொல்லிவினோம் 5 10 ஜம் எடுத்து வைக்கக்கூடாது கொள்ளக்கூடாதுன்னு சொல்லி அவையும் பேசிவினோம். அப்போ என்னண்டா அவையும் போய் கேட்குறது கொள்வது, அதுக்காக நான் கேட்குறேன் சொல்லி விடுறது, நீ போ நடந்த நான் போயிட்டு பூவைக்க வேலைக்கு அரைக்கிறேன் சாய்க்கிறேன் நான் ஏறி போங்கன்னு சொல்லி விடுறது. சிலாதில் ஏற்றி கொண்டு போவாங்க, சிலாதை ஏற்றி கொண்டும் வராதுகள். அது நடந்து தான் பாவம் பாரு. சரஸ்வதியிலேருந்து நடந்து வந்து நடந்து களைச்சி போய் சாப்பாடு இல்லாமல் போவோம். உணவுக்கு கூட காசு இல்லை எங்களுக்கு. அப்படியா இல்லாமல் பாட்டில் எங்களோட வாழ்க்கை போய்க்கொண்டே இருக்குது. நன்றி, வணக்கம். நீங்கள் பார்த்துக்கொள்ளுங்க உங்களோட வீடியோவை.
என்ன மக்களே, இந்த வீடியோவை வந்து நீங்கள் முழுமையாக பாருங்கள். அந்த தாயுடைய கதறல், அந்த தாயுடைய கண்ணீர் எப்படி இருக்குன்னு சொல்லி உங்களுக்கு தெரியும். எதுவுமே ஒரு சொந்தமாக இல்லாத ஒரு நிலையில வந்து தள்ளப்பட்டிருக்கிறார். அவர்களுக்கான உதவிகள் வந்து கிடைக்கப்பெற வேணும். காணொலியை முழுமையாக பாருங்கள். உங்களால் முடிந்த பல உதவிகளை நீங்கள் அவர்களுக்கு வழங்க வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு மீண்டும் இதுபோல் அடுத்த வாரம் இன்னொரு உதவும் கரங்கள் நிகழ்ச்சியூடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரையில் உங்களிடத்திலிருந்து விடைபெற்று செல்லும் நான் ஈஸ்வரன் சுரேகா. நன்றி, வணக்கம்.
வானம் எங்கள் எல்லையே, பூமி எங்கள் அன்னையே, சொந்தமாக கிண்ணம் உண்டு அன்னமில்லையே. வானம் எங்கள் எல்லையே, பூமி எங்கள் அன்னையே, சொந்தமாக கிண்ணமுண்டு அன்னமில்லையே. இறைப்பவர் பல ஆயிரம் உணவின்றி தவிப்பவர் பல கோடிகளே. உயிர் வாழ தேடிடும் உணவதுவே கழிவோடு கலந்திடுதே. நீரும் சோறும் இன்றி ஏங்கும் கூட்டம் வாடிடுதே.